என் அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 10,000 இல்லை 15,000 கிராம்ஸ் வந்துட்டு சும்மா தான்ப்பா கிடக்குது, அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். இல்லை இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்லி நான் ஒரு 20,000 கிராம்ஸ் வந்துட்டு நான் வச்சுருக்கேன், எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது தெரியல. உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Welcome to the life of AJ. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம 100% ப்ராஃபிட் தரக்கூடிய பிஸ்னஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற போர் சூழலில் எங்கே என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. நம்ம கிரிப்டோ கரன்சிலையோ இல்லை ட்ரேடிங் இல்லை ஷேர் மார்க்கெட்டு எதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணாலும் கொஞ்சம் ரிஸ்க் அதிகம். அப்போது இந்த மாதிரி டைமில் நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டு அப்படின்னா gold இன்வெஸ்ட் பண்ணுறது 100% உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தரும். எப்படி அப்படின்னா உங்களுக்கு 24 கேரட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு 20,000 கிராம்ஸ் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஒரு சைனா வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா 405 ரூபா இன்றைக்கான ரேட்டு அப்படின்னா ஒரு 3 மாதம் கழித்து அது விற்கக்குள்ள 435 ரூபாவா கிடைக்கலாம். மேபி அதுக்கு மேலே கிடைக்க சான்ஸ் இருக்குது. இல்லை அப்படின்னாலுமே ஒரு 415 ரூபா 420 ரூபா ஒரு கிராமுக்கு மினிமமாக வந்து ஒரு 15 ரூபாலேருந்து 20 ரூபா வரையும் லாபம் கிடைக்க 100% சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம்னா 3 மாதத்துக்கு வந்துட்டு ஒரு 30 ரூபா ஏறுதுன்னு வச்சுக்கோங்களேன். 30 ரூபா ஏறுதுன்னா எவ்வளோ ஆச்சு நமக்கு? மாதம் ஒரு 500 கிராம்ஸ் கிடைக்கிற மாதிரி ப்ராஃபிட் கிடைக்கிற மாதிரி இருக்கும். 3 மாதத்தில் ஒரு 1500 ரூபா ஈஸியாக நம்ம சம்பாதிக்கலாம். அதனால் நம்ம வெளியே போய் அலைஞ்சு பிஸ்னஸ் பண்ணி இல்லை வேறு யாரையும் நம்பி நம்ம அமௌண்ட்டு கொடுத்து அந்த மாதிரின்னு இல்லாமல் இது வந்து உங்களுக்கு ஈஸி இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். இப்போ அக்கௌண்ட்டில் வந்துட்டு சும்மாவே ஒரு 20,000 இருக்குது அப்படின்னா அது 20,000 ரூபாய் மட்டும்தான் இருக்கும். இப்போ அதுக்கு வந்துட்டு நீங்கள் கோல்டாக பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மாதம் வந்துட்டு ஒரு 500 ரூபா 500 ரூபான்னு அது சம்பாதிச்சு கொடுக்கும். 3 மாதத்துக்கு ஒருத்தர் விற்கலாம். இல்லை ரேட்டு வந்துட்டு நம்ம எதிர்பார்த்த ரேட்டுக்கு கிடச்சிருச்சு அப்படி ஒரு மாதத்துலேயே கிடச்சிருச்சுனாலும் ஒரு மாதத்துல விற்றுடலாம். விற்றுட்டுனா நமக்கு ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு 20,000 கிராம்ஸ் 30,000 கிராம்ஸ் சேவ் பண்ணி சேவிங்ஸ் வச்சுருப்பாங்க, அவங்களும் வாங்கலாம். இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னே தனியாக வச்சுருக்கேன், யாரை நம்பி இன்வெஸ்ட் பண்ணுறது எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் யாரையும் நம்பணும்னு அவசியம் இல்லை. உங்கள் காசில் நீங்களே ஓனாக பிஸ்னஸ் பண்ணலாம். இன்றைக்கான ரேட்டு 405 ரூபா அப்படின்னா ஹோல்சேலில் நீங்கள் வந்து 24 கேரட் வாங்கக்குள்ள 400 ரூபாய்க்கே கிடைக்கும். அதை வாங்கி ஒரு 2 மாதமும் 3 மாதமும் சேவ் பண்ணி வைங்க. வச்சுட்டு திருப்பி ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் விற்றுடலாம். 100% வந்துட்டு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற இப்போ 400 ரூபான்றது 350 ரூபாய்க்கு gold ரேட் இறங்கிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கு சான்ஸே கிடையாது. gold ரேட் எப்பயுமே வந்து ஏறும், நல்லா டப் டப் டப்புன்னு ஏறும். ஆனால் இறங்குறது வந்து சும்மா ஒரு 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி தான் இறக்குவாங்க. அதனால் ஏறுறது தான் ஏறும். அப்படி இறங்குனாலும் வந்துட்டு நீங்கள் வாங்கின ரேட்டோடு கீழே 3 மாதம் அந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கின ரேட்டோடு கீழே இறங்குறதுலாம் சான்ஸே இல்லை. நீ வாங்கினதுக்கு வந்து உங்களுக்கு மினிமமான லாபமாவது கிடைக்கும், இல்லாமல் இருக்காது. நீங்கள் வேறு எதுலையாவது இப்போ உதாரணத்துக்கு கிரிப்டோ கரன்சிலையோ இல்லை ட்ரேடிங்கில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? இப்போ வார் வந்தது, அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் வார் வந்தது அப்படின்னா இங்கே உள்ள பெட்ரோல் வந்து ஸ்டாப் ஆகும். ஸ்டாப் ஆனாக்கா டோட்டலாக வேர்ல்டு ஃபுல்லாக வந்துட்டு டிமாண்ட், பெட்ரோல் டிமாண்ட் ஆகும். அப்போது பெட்ரோல் விலைவாசி ஏறும், அப்போ gold விலைவாசி ஏறும். ஸோ அதனால் வந்துட்டு ரேட்டு வந்துட்டு ஏற தான் செய்யும். இந்த டைமில் வந்துட்டு ரேட்டு குறையிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதனால் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கோல்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கன்ஃபார்மாக ப்ராஃபிட் கிடைக்கும்.
உங்கள் கையில் வந்துட்டு சேவிங்ஸ் எதுவுமே இல்லை, ஆனால் என்கிட்ட credit card இருக்குது. நீங்கள் வந்துட்டு credit card வச்சு ஒரு 20,000மோ 25,000த்துக்கோ நீங்கள் வந்து gold பர்ச்சேஸ் பண்ணி மந்த்லி பேசிஸில் நீங்கள் வந்துட்டு பே பண்ணிக்கலாம். ஒரு 12 மாதம், இப்போ 20,000 நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா மாதம் மாதம் 2,000 2,000 பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக நீங்கள் சம்பாதிக்கிற பணம் வந்து அனாவசியமாக செலவு பண்ணாமல் கோல்டில் வந்துட்டு நம்ம சேவ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு 24,000 ரூபாய்க்கு நீங்கள் வந்துட்டு gold வாங்கிடலாம். உங்கள் கார்டு மூலிமா, credit card மூலிமா 24,000 ரூபாய்க்கு வாங்கி மந்த்லி நம்ம வந்து 2,000 தர மாதிரி ஒரு 12 மந்த்துக்கு வந்துட்டு நம்ம பிரிச்சுக்கலாம். பிரிச்சுன்னா அதில் ஒரு 3% என்னமோ வந்துட்டு டேக்ஸ் பிடிப்பாங்க. உங்களுக்கு வந்துட்டு மினிமமாக எந்த அளவுக்கு வாங்க முடியுமோ மந்த்லி வந்துட்டு என்னால் வந்து 2,000 ரூபா கட்ட முடியும் அப்படின்னா ஒரு 24,000 ரூபாய்க்கு நீங்கள் gold பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது gold வாங்கி உங்களால் பத்திரமா வச்சுக்க முடியும்னா மட்டும் வாங்குங்க. இல்லைன்னா இதில் இன்வெஸ்ட் பண்ணி காணா போயிடுச்சு அப்படின்னா எல்லா காசும் நக்கிட்டு போயிடும். அப்புறம் உட்காந்து அழுவ வேண்டியதான். சரிங்களா? credit card வச்சுட்டு நல்ல விதமாகவும் செலவு பண்ணலாம், நாசமாகவும் போகலாம். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்துடாதீங்க.